சுந்தர் ஒரு பணக்கார வணிகர். அவர் எப்போதும் பணம் சம்பாதிப்பதை பற்றி மட்டுமே சிந்திப்பார். பணம் இருந்தால் எல்லாவற்றையும் வாங்கலாம் என்பது அவரது நம்பிக்கை. அவர் தனது குடும்பத்தினருடன் கூட நேரம் செலவழிக்க மாட்டார். பணத்தையே தனது வாழ்க்கையின் முக்கியமான குறிக்கோளாக கருதினார். ஒரு நாள் அவர் ஒரு சிறிய கிராமத்திற்குச் சென்றார். அந்த கிராமத்தில் வாழ்ந்த மக்கள் மிகவும் ஏழ்மையாக இருந்தனர். ஆனால் அவர்கள் அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து கொண்டிருந்தனர். இது சுந்தருக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. இவர்களுக்கு எதுவும் இல்லாதிருக்க இவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார்களே என்று அவர் தனக்குள் எண்ணினார். அவர் அங்கு ஒரு வயதான மனிதரை பார்த்து, நீங்கள் பணம் இல்லாமல் எப்படி இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் என்று கேட்டார். முதியவர் அமைதியாக சிரித்துவிட்டு, மகிழ்ச்சி பணத்தில் கிடைப்பதில்லை, அது மனிதர்களிடம் கிடைக்கும் என்று பதிலளித்தார். சுந்தர் இதை நம்பவில்லை. அப்பொழுது அங்கு ஒரு சிறிய குழந்தை அழுது கொண்டு ஓடிவந்தது. தாத்தா, எனக்கு சாப்பாடு வேண்டும் என்று குழந்தை கெஞ்சியது. முதியவர் உடனே வீட்டுக்குள் சென்று சிறிது உணவை எடுத்து குழந்தைக்கு கொடுத்தார். குழந்தை மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டது. இதை பார்த்த சுந்தர் மிகவும் ஆச்சரியமடைந்தார். அவர் முதியவரிடம், நீங்கள் இந்த உணவை விற்றிருந்தால் பணம் வந்திருக்கும். ஆனால் நீங்கள் ஏன் அன்புடன் கொடுத்தீர்கள் என்று கேட்டார். முதியவர் அமைதியாக, அன்பு என்பது விற்கப்படுவதற்கு அல்ல, பகிர்ந்து கொள்வதற்காக என்று பதிலளித்தார். இந்த வார்த்தைகள் சுந்தரின் மனதில் ஆழமாக பதிந்தன. அவர் முதன்முதலாக உண்மையான மகிழ்ச்சியின் அர்த்தத்தை உணர்ந்தார். பணம் மட்டுமே வாழ்க்கையின் ஒரே குறிக்கோள் அல்ல என்பதை அவர் புரிந்து கொண்டார். அன்பு, பாசம் மற்றும் மனித உறவுகள்தான் உண்மையான மகிழ்ச்சியை தரும் என்பதை அவர் உணர்ந்தார். வீட்டிற்கு திரும்பிய பிறகு சுந்தர் தனது குடும்பத்தினருடன் அதிக நேரம் செலவழிக்கத் தொடங்கினார். பணம் முக்கியம் தான், ஆனால் அன்பும் உறவுகளும் அதைவிட முக்கியம் என்பதை அவர் புரிந்து கொண்டார். அவரது வாழ்க்கை முற்றிலும் மாறியது. பணத்தை பற்றிய அளவுக்கதிகமான ஆசை குறைந்தது. அதற்கு பதிலாக அவர் தனது குடும்பத்தினருடன் நிறைய நேரம் செலவிடத் தொடங்கினார். இந்த கதையின் நெறி, பணம் எல்லாவற்றையும் வாங்க முடியாது. உண்மையான மகிழ்ச்சி அன்பிலும் உறவுகளிலும் தான் உள்ளது.